மூளைக்கல்லான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு வேண்டாம் வேண்டும், UNWANTED IS WANTED. வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் 22:6-19. நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமா இருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். நீரே என்னை கற்பத்திலிருந்து எடுத்தவர். என் தாயின் முலைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீர். கற்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். என்னை விட்டு தூரமாகாதேயும். ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை. அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கின்றன. பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டன. பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன். என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டன. என் இருதயம் மெழுகுபோல் ஆகி என் குடல்களின் நடுவே உருகிற்று. என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது. என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது. என்னை மரணத்தூளிலே போடுகிறீர். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கின்றன. பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டன. என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். என் எலும்புகளையெல்லாம் நான் எண்ணலாம். அவைகள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் எனக்கு தூரமாகாதேயும். என் பலனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்துக் கொள்ளும். இன்றைய மனப்பாட வசனம் மத்தேயு 21ஆம் அத்தியாயம் 42ஆம் வசனம். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று. The stone which the builders rejected has become the chief cornerstone. ஒரு கட்டிட பொறியியலராகிய நான் இக்கூற்றை பலமுறை பல விதங்களில் கட்டிடம் கட்டுவோரால் சொல்ல கேட்டிருக்கிறேன். குறையே இல்லாத கல்லை தேடி கற்களை ஒவ்வொன்றாய் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி முடிவில் ஒதுக்கிய கற்களில் ஒன்றையே அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இயேசு தம்மை ஒரு புறக்கணிக்கப்பட்ட கல்லாய் கண்டார். தீர்க்கன் ஏசாயா அவரை பாடனுபவித்தவராகவும் மனிதரால் புறக்கணிக்கப்பட்டவராகவும் சித்தரித்தான். ஏசாயா 53ஆம் அத்தியாயத்தை வாசித்து பாருங்கள். சிலுவையில் அறையப்பட்ட இரட்சகரை உண்மையாய் பின்பற்றும் நாம் யாரும் புறக்கணிக்கப்படுதல் எனும் சிலுவைக்கு தப்ப முடியாது. None of us can escape the cross of rejection.
முழுவதும் புறக்கணிக்கப்படும் வரை எந்த மனிதனும் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படான். No man is fully accepted until he is totally rejected. யோசேப்பு புறக்கணிக்கப்பட்டான், ஆனால் முடிவில் முடிசூட்டப்பட்டான். தாவீது புறக்கணிக்கப்பட்டான், ஆனால் முடிவில் சிம்மாசனத்தில் அமர்த்தப்பட்டான். இயேசு மார்க்க தலைவர்களாலும் தமது இனத்தாராலும் அவமதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டார். உலகம் இன்னும் அவரை பகைக்கத்தான் செய்கிறது. உலகு உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஏற்கனவே அவர் நமக்கு சொல்லியுள்ளார். யாக்கோபு இன்னும் ஒருபடி முன் சென்று உலகத்தோடு நட்பு கொள்ளுவது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறார். பவுலின் சாட்சியை கவனியுங்கள். பழிக்கப்படும் போது ஆசி கூறுகிறோம், துன்புறுத்தப்படும் போது பொறுத்து கொள்கிறோம், அவமதிக்கப்படும் போது கனிவாக பேசுகிறோம். நாங்கள் உலகத்தின் குப்பையை போலானோம். இதுவரை அனைத்திலும் கழிவுப் பொருட்கள் என கருதப்பட்டு வருகிறோம் என்று அப்போஸ்தலன் சாட்சியிட்டது மிகைப்படுத்துதல் அல்ல. 1 கொரிந்தியர் 4ஆம் அத்தியாயத்தை வாசித்து பாருங்கள். அதே வேளையில் பண்புடனும் புத்தியுடனும் நடந்து கொள்ளாததாலும் உலகத்தால் வெறுக்கப்பட வாய்ப்பு உண்டு. இதை நாம் தவிர்க்க வேண்டும். மனிதருக்கு உகந்தவராயும் இளைஞன் இயேசு வளர்ந்தார் என்றோ, தேவ கிருபை மட்டும் இருந்தால் போதாது, மனிதர் தயவிலும் அவர் வளர்ந்தார் என்று லூக்கா 2:52 வாசிக்கிறோம். இங்கு கருத்து என்னவெனில், பொல்லாத உலகம் நல்ல ஆபேலை நேசிக்காது. அநீதியுள்ள உலகம் நீதிமானாகிய நோவாவை பாராட்டாது. கட்டுப்பாடற்ற உலகம் நன்னெறியுள்ள யோசேப்பை சகிக்காது. ஊழல் நிறை மார்க்கம் உண்மையான எரேமியாவை அணைத்துக் கொள்ளாது. நடத்தை கெட்ட அதிகாரி நேருக்கு நேர் பேசும் திருமுழுக்கினனுக்கு மாலை அணிவிக்க மாட்டான். பாவத்திற்கு தன்னை விற்று போட்ட உலகம் பாவத்திற்கு விரோதமாய் போராடும் நம்மை தாங்காது. இதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த கட்டிட பழமொழி கூறப்பட்ட சூழல் இன்னொரு படிப்பினையையும் நமக்கு தருகிறது. கடவுளுடைய சொந்த மக்கள் அவரை ஏமாற்றி விடும்போது அவர் அவர்களை விட்டு விலகிச் சென்று ஒன்றுமில்லாத இனத்தாரோடு செயல்படுவார். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா என்று கேட்கிறேன். அறிந்தார்கள். முதலாவது மோசே, எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனம் உள்ள ஜனங்களாலே உங்களுக்கு கோபம் ஊட்டுவேன் என்றான். நாம் ஆண்டவரை ஏமாற்றிக்கொண்டே இருந்தால் பிரியமானவர்களே, மறந்து விடாதிருங்கள், இழப்பு நமக்குத்தான். அருமையான அன்பு சகோதரன் பிரகாஷ் யேசுடியான் அவர்கள் பாடிய அந்த பாடலிலிருந்து நான் ஒரு கவியை நான் பாடுகிறேன்.
மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று. The stone which the builders rejected has become the chief cornerstone. No man is fully accepted until he is totally rejected. முழுவதும் புறக்கணிக்கப்படும் வரை எந்த மனிதனும் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படான். எங்கள் மகா பெரிய தேவனே, எங்களுக்கு முன்னால் வைத்த இந்த அருமையான பழமொழிக்காக, அந்த பழமொழியின் விளக்கத்திற்காக, அந்த பழமொழிக்கான சாட்சிக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அவதூறு பண்ணப்படும் பொழுது, மக்கள் எங்களை அசட்டை செய்யும் பொழுது, மக்கள் எங்களை அகற்றி ஒதுக்கும் பொழுது, கர்த்தாவே இந்த பழமொழியை, இந்த அருமையான திருவார்த்தையை கர்த்தாவே நீர் எங்களுடைய நினைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தொய்ந்து போய் அப்படியே நாங்கள் தொலைந்து விடாதபடிக்கு கர்த்தாவே இந்த உலகம் நேர்மையையும் உண்மையையும் பரிசுத்தத்தையும் புனிதத்தையும் உத்தமத்தையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது, மாலை அணிவிக்காது என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரே, உலகம் உங்களை பகைத்தால் உங்களை பகைக்கும் முன்னால் அது என்னை பகைத்தது என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னாரே. அந்த வார்த்தைகளை நீர் எங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னதான் சூழ்நிலை உருவானாலும், எவ்வளவுதான் நாங்கள் கர்த்தாவே தள்ளி ஒதுக்கப்பட்டாலும், நாங்களாகவே முயன்று நாங்களாகவே அதையும் இதையும் செய்து திருக்குமுக்கான வழிகளிலே நாங்கள் மேன்மையை நாடாதபடிக்கு கர்த்தாவே நீர் எங்களை உயர்த்தும் வரைக்கும் உம்முடைய பலத்த கைக்குள்ளே நாங்கள் பொறுமையாய் தாழ்மையாய் அடங்கி இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே. இயேசுவின் நாமத்தில் இந்த அறிக்கையை உம்முடைய பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.